அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஒருபோதும் இவர்களை இழிவுபடுத்த மாட்டான். சுப்ஹானல்லாஹ், யார் அப்படிப்பட்ட பாக்கியசாலிகள்? யார் இவர்கள்? ஆம், இவர்கள்தான் தங்களுடைய உறவுகளை பேணி நடந்து கொள்பவர்கள், சிரமப்படுபவர்களின் பாரத்தை சுமப்பவர்கள், வறியவர்களுக்காக பாடுபடுபவர்கள், விருந்தினர்களை உபசரிப்பவர்கள். ஒருவர் செய்த உதவியை அது சிறியதாக இருந்தாலும் அதனை மறக்காமல் நன்றியுடன் இருப்பவர்கள், சத்திய சோதனையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்பவர்கள். இவர்கள்தான் அல்லாஹின் பொருத்தத்தில் உள்ளவர்கள். யார் என்ன நினைத்தாலும், இவர்களை பற்றி என்ன அவதூறு கூறினாலும் அதற்காக இவர்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம். யா அல்லாஹ், இதில் ஒரு குணம் என்னிடம் இல்லையே என்று நினைத்து வருத்தப்படுகிறீர்களா? வருத்தப்பட வேண்டாம். இந்த நொடி கூட அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்த பாக்கியம். இந்த நொடி உங்களுடையது. உங்களை மாற்றும் சக்தி உங்களுக்கு மட்டுமே உள்ளது. அதனால் இந்த நொடியே இதற்கு உங்களை தகுதியாக்கிக் கொள்ளுங்கள். இந்த குணம் உடையவர்கள் நிச்சயமாக இம்மை மறுமை ஆகிய ஈருலகிலும் வெற்றி அடைவார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தில் நம்மளையும் ஒருவராக அல்லாஹு தாலா ஆக்குவானாக. ஆமீன்.